பொதுக்காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறு இந்த ஞாயிறு. ஓய்வு நாள் உங்களுக்கு நலம் தரட்டும். நெகேமியா நூலிலிருந்து இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
எஸ்ரா கடவுளின் திருச்சட்டத்தை உரைக்க வாசித்தார். மக்களும் அதை புரிந்து கொண்டனர். இறைவாக்கினர் நெகேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 2 முதல் 4 முடிய, 5 முதல் 6 முடிய, மேலும் 8 முதல் 10 முடிய. அந்நாட்களில் 7ஆம் மாதம் முதல் நாள் குரு எஸ்ரா ஆடவர், பெண்டீர், புரிந்து கொள்ளும் ஆற்றலுள்ள சிறுவர் அனைவரும் அடங்கிய சபை முன்னிலையில் திருநூலை கொண்டு வந்தார். தண்ணீர் வாயிலுக்கு முன் இருந்த வளாகத்தில் காலை முதல் நண்பகல் வரை ஆடவரையும் பெண்டிரையும் புரிந்து கொள்ளும் ஆற்றலுள்ள சிறுவரையும் பார்த்து அதை உரக்க வாசித்தார். எல்லா மக்களும் திருநூலுக்கு செவி கொடுத்தனர். திருநூல் வல்லுநரான எஸ்ராவோ இதற்காக செய்யப்பட்ட மர மேடையின் மேல் நின்று கொண்டிருந்தார். எஸ்ரா மக்களை விட உயரமான இடத்தில் நின்றதால் அவர் திருநூலை திறந்தபோது எல்லா மக்களும் அதை பார்த்தார்கள். திருநூலை திறந்தபோது எல்லா மக்களும் எழுந்து நின்றார்கள். அப்பொழுது எஸ்ரா மாபெரும் கடவுளாகிய ஆண்டவரை வாழ்த்தினார். மக்கள் எல்லோரும் கைகளை உயர்த்தி ஆமேன் ஆமேன் என்று பதிலுரைத்தார்கள். பணிந்து முகங்குப்புற விழுந்து ஆண்டவரை தொழுதார்கள். மக்களுக்கு புரியும்படி தெளிவாகவும் பொருளோடும் கடவுளின் திருச்சட்டத்தை உரைக்க வாசித்தார்கள். ஆதலால் மக்களும் வாசிக்கப்பட்டதன் பொருளை புரிந்து கொண்டனர். ஆளுநர் நெகேமியாவும் குருவும் திருநூல் வல்லுநருமான எஸ்ராவும் விளக்கம் கூறிய லேவியர்களும் மக்கள் அனைவரையும் நோக்கி, இன்று கடவுளாகிய ஆண்டவரின் புனித நாள், எனவே நீங்கள் அழுது புலம்ப வேண்டாம் என்றனர். ஏனெனில் மக்கள் அனைவரும் திருச்சட்டத்தின் சொற்களை கேட்டதிலிருந்து அழுது கொண்டிருந்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் கொழுத்தவற்றை உண்டு இனிய திராட்சரசத்தை குடியுங்கள், எதுவும் தயார் செய்யாதவர்க்கு சிறிது அனுப்பி வையுங்கள், ஏனென்றால் நம் ஆண்டவரின் புனித நாள் இதுவே. எனவே வருத்தம் வேண்டாம், ஏனெனில் ஆண்டவரின் மகிழ்வே உங்களது வலிமை என்று கூறினார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு மூன்றாவது ஞாயிறாகி இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற பதிலுரை பாடலானது தாவீதரசரது திருப்பாடல் 19.
இறைவனுக்கு.
ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது.
ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது. எளியோர்க்கு அது ஞானம் அளிக்கின்றது.
ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 12-30 வரை. சகோதரர் சகோதரிகளே, உடல் ஒன்றே, உறுப்புகள் பல. உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாய் இருப்பது போல கிறிஸ்துவும் இருக்கிறார். ஏனெனில் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அடிமைகள் ஆனாலும் உரிமை குடி மக்கள் ஆனாலும் நாம் எல்லாரும் ஒரே தூய ஆவியால் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம். அந்த ஒரே ஆவியையே பானமாகவும் பெற்றோம். உடல் ஒரே உறுப்பால் ஆனது அல்ல, பல உறுப்புகளால் ஆனது. நான் கை அல்ல, ஆகவே இவ்வுடலை சேர்ந்தவன் அல்ல என கால் சொல்லுமானால் அது அவ்வுடலை சேர்ந்ததில்லை என்றாகிவிடுமா? நான் கண் அல்ல, ஆகவே இவ்வுடலை சேர்ந்தவன் அல்ல என காது சொல்லுமானால் அது அவ்வுடலை சேர்ந்ததில்லை என்றாகிவிடுமா? முழு உடலும் கண்ணாயிருந்தால் கேட்பது எப்படி? முழு உடலும் காதாயிருந்தால் முகர்வது எப்படி? உண்மையில் கடவுள் ஒவ்வொரு உறுப்பையும் தாம் விரும்பியவாறே உடலில் அமைத்தார். அவை யாவும் ஒரே உறுப்பாய் இருந்தால் உடல் என ஒன்று இருக்குமா? எனவேதான் பல உறுப்புகளை உடையதாய் இருந்தாலும் உடல் ஒன்றே. கண் கையை பார்த்து நீ எனக்கு தேவையில்லை என்றோ, தலை கால்களை பார்த்து நீங்கள் எனக்கு தேவையில்லை என்றோ சொல்ல முடியாது. மாறாக உடலில் மிக வலுவற்றனவாய் தோன்றும் உறுப்புகளே மிகவும் தேவையானவையாய் இருக்கின்றன.
உடலின் மதிப்பு குறைவான உறுப்புகள் என நமக்கு தோன்றுபவற்றிற்கே நாம் மிகுந்த மதிப்பு கொடுக்கிறோம். நம் மறைவான உறுப்புகளே மிகுந்த மதிப்பும் பெறுகின்றன. மறைந்திராத நம் உறுப்புகளுக்கு அது தேவையில்லை. மாறாக மதிப்பு குறைந்த உறுப்புகளுக்கு மிகுந்த மதிப்பு கொடுத்தே கடவுள் உடலை ஒன்றித்து உருவாக்கினார். உடலில் பிளவு ஏற்படாமல் ஒவ்வொரு உறுப்பும் மற்ற உறுப்புகளின் மீது ஒரே வித கவலை கொள்ள வேண்டும் என்றே இப்படி செய்தார். ஓர் உறுப்பு துன்புற்றால் அதனுடன் மற்ற எல்லா உறுப்புகளும் சேர்ந்து துன்புறும். ஓர் உறுப்பு பெருமை பெற்றால் அதனுடன் மற்ற எல்லா உறுப்புகளும் சேர்ந்து மகிழ்ச்சியுறும். நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனி உறுப்புகள். அவ்வாறே திருச்சபையிலும் கடவுள் முதலாவது திருத்தூதர்களையும், இரண்டாவது இறைவாக்கினர்களையும், மூன்றாவது போதகர்களையும், பின்னர் வல்ல செயல் செய்வோர்களையும், அதன் பின் பிணி தீர்க்கும் அருள்கொடை பெற்றவர்கள், துணை நிற்பவர்கள், தலைமையேற்று நடத்துபவர்கள், பல்வகை பரவச பேச்சு பேசுகிறவர்கள் ஆகியோரையும் ஏற்படுத்தினார். எல்லாருமே திருத்தூதர்களா? எல்லாருமே இறைவாக்கினர்களா? எல்லாருமே போதகர்களா? எல்லாருமே வல்ல செயல் செய்பவர்களா? இல்லை. எல்லாருமே பிணிதீர்க்கும் அருட்கொடையை பெற்றவர்களா? எல்லாருமே பரவச பேச்சு பேசுகிறவர்களா? எல்லாருமே விளக்கம் அளிப்பவர்களா? இல்லையே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி முதலாவது பிரிவு, பிரிவு 1 முதல் 4 வாக்குகளும் நான்காவது பிரிவிலே 14-21 முடிய. மாண்புமிகு தியோபிலஸ் அவர்களே, நம்மிடையே நிறைவேறிய நிகழ்ச்சிகளை முறைப்படுத்தி ஒரு வரலாறு எழுத பலர் முயன்றுள்ளனர். தொடக்க முதல் நேரில் கண்டும் இறைவார்த்தையை அறிவித்தும் வந்த ஊழியர் நம்மிடம் ஒப்படைத்துள்ளவாறே எழுத முயன்றனர். அதுபோலவே நானும் எல்லாவற்றையும் தொடக்கத்திலிருந்தே கருத்தாய் ஆய்ந்து நீர் கேட்டறிந்தவை உறுதியானவை என தெரிந்து கொள்ளும் பொருட்டு அவற்றை ஒழுங்குபடுத்தி உமக்கு எழுதுவது நலமென கண்டேன். அலகையினால் சோதிக்கப்பட்ட பின்பு இயேசு தூய ஆவியின் வல்லமையுடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களிலே கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளிலே தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் ஏசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்த போது கண்ட பகுதியிலே இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்திலே இருந்தவர்களுடைய கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. ஓய்வு நாள் இந்த நாள். பொதுக்காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைக்கு மூன்றாம் ஆண்டுக்குரிய இறை வார்த்தைகளை கேட்கின்ற வாய்ப்பை நாம் இன்றைக்கு பெற்றோம். கொடுக்கப்பட்ட நெகேமியா நூலிலே எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி. இந்த நாள் அற்புதமான ஒரு நாள். எனவே இந்த நாளிலே நீங்கள் அழுது புலம்ப வேண்டாம்.
மாறாக கொழுத்தவற்றை உண்டு இனிய திராட்சைரசத்தை குடியுங்கள். எதுவும் தயார் செய்யாதவருக்கு சிறிது அனுப்பி வையுங்கள். நம் ஆண்டவரின் புனித நாள் இதுவே, வருந்த வேண்டாம். ஆண்டவரின் மகிழ்வே உங்களது வலிமை என்று சொல்லி இந்த நாளிலே நெகேமியா நூலிலே கூறப்பட்ட இறைவார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். கொடுக்கப்பட்ட இரண்டாவது வாசகத்திலே பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய மடலிலே கூறுகின்ற ஒரு நல்ல அற்புதமான கருத்து, உடலில் பிளவு ஏற்படாமல் ஒவ்வொருவர் உறுப்பும் மற்ற உறுப்புகளின் மீது ஒரே வித கவலை கொள்ள வேண்டுமென்றே இப்படி செய்தார். ஓர் உறுப்பு துன்புற்றால் அதனுடன் மற்ற எல்லா உறுப்புகளும் சேர்ந்து துன்புறும். ஓர் உறுப்பு பெருமை பெற்றால் அதனுடன் மற்ற எல்லா உறுப்புகளுமே சேர்ந்து மகிழ்ச்சியுறும். நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள் என்று பவுலடிகளார் அற்புதமாய் எழுதி வைத்திருக்கின்றார். நற்செய்தியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம், ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது. எதற்காக அந்த அபிஷேகம் என்று சொன்னால், ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க, சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிட்டு விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவருடைய அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்குரிய நேயர் பெருமக்களே, ஆண்டவருடைய அற்புதமான ஒரு கூற்று, அழுவாரோடு அழுங்கள், மகிழ்வாரோடு மகிழுங்கள். ஒரு உறுப்பு துன்புற்றால் உடல் முழுவதுமே துன்பப்படுகின்றது. காலிலே ஒரு முள் குத்திவிட்டது என்று சொன்னால் கண்களிலே நீர் வருகிறது. நாம் வாயை திறந்து அம்மா என்று அழைக்கின்றோம். கரங்கள் உடனே உதவி செய்ய முற்படுகின்றது. இப்படியாய் நம்முடைய உடல் முழுவதுமே அந்த துன்பத்திலே பங்கெடுத்துக் கொள்கின்றது. அதே போல மகிழ்ச்சி பொங்க ஒரு நல்ல செயல்பாட்டை நாம் செய்து கரங்கள் தட்ட நாம் பாராட்டை பெறுகின்றோம் என்று சொன்னால், உச்சி முகர்ந்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற நம்முடைய பெற்றோர் முத்தமிட்டு நம்மை ஆசீர்வதிக்க உடல் முழுவதுமே சிலிப்படைகின்றது, மகிழ்வடைகின்றது, பூரிப்படைகின்றது, பெருமிதம் கொள்கின்றது. இதைத்தான் பவுலடிகளார் மிக தெளிவாக சொல்லித் தருகின்றார். அழுவாரோடு நாம் அழ வேண்டும், துயர் உருவோடோடு நம்மை நாம் ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே வேளையிலே மகிழ்வாரோடு நாம் மகிழ்ந்து, நல்ல பல காரியங்களை செய்வாரோடு சேர்ந்து நாம் அவர்களை ஊக்கப்படுத்த, உற்சாகப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், நாம் எல்லாருமே ஒரு உடலினுடைய வெவ்வேறு அங்கங்களாய் இருக்கின்றோம். அங்கங்கள் அது அது அதனுடைய வேலையை செய்தாலும் ஒன்றாய் இணைந்து செய்கின்ற பொழுதுதான் உண்மையிலேயே அது முழு நிறைவான உடலாய் அமைகிறது. இத்தகைய ஒரு நல்ல சிந்தனையைத்தான் இறைவாக்கு இன்றைக்கு நம்மிலே சொல்லித் தருகிறது. எனவே ஓய்வு நாளை முறையாய் கடைபிடிப்போம். இந்த ஓய்வு நாளிலே கிறிஸ்துவினுடைய கடவுளினுடைய மகிழ்ச்சியே நம்முடைய வலிமை என்பதை உணர்ந்து ஆண்டவரோடு இணைந்து நாம் மகிழ்வு கொள்ள விழைவோம். ஆண்டவரோடு இணைந்த நிலையிலே நாம் வாழ முற்படுகின்ற பொழுது எப்பொழுதும் நமக்கு மகிழ்ச்சியே என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல செய்தி. இந்த சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு இனிய நாளாய் இந்த நாளை நாம் ஆக்குவோம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து.